அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அர்ஷியா ஃபக்ருதீன். நான் வந்து பிபிஏ ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். இஸ்லாமிக் ஸ்டடீஸோட இஸ்லாமிக் ஸ்டடீஸ்னால் ரொம்ப ஆசை. சின்னதுலேருந்து எனக்கு ஆசை. எனக்கும் எங்கள் அம்மா எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நான் எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என்னைய வந்து டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். அர்ஷியாவா இந்த பொண்ணு நல்லா படிக்கும் அப்படின்ட்டு. எங்கள் அக்கா இந்த காலேஜில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லி இந்த காலேஜுக்கு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு வரும்போது பயந்தேன். அதுக்கப்புறம் போக போக சீனியர் அக்கா சொல்லி அவங்க கொஞ்சம் என்கரேஜ் பண்ணதில் எனக்கு வந்து மோட்டிவேஷன் ஆகிடுச்சு. பிபிஏ பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. புரியலனா கூட புரிகிற வரைக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஷெய்க்ஸ் வந்து நம்மளுக்கு புரியலன்னா புரிகிற அளவுக்கு சொல்லுவாங்க. இப்போ வந்து சில ஷேக் வந்து தமிழில் நடத்துவாங்க, அவங்ககிட்ட டவுட் கேட்டுக்கலாம். புரியலன்னா அவங்க திரும்பியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி வேறு ஷேக் இங்கிலீஷில் நடத்தும்போது நம்மளுக்கு புரியலன்னா கிளாஸ்மேட்ஸு அந்த மாதிரி யார்கிட்டயாச்சும் டவுட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்மளை. நான் இந்த நான் இந்த காலேஜுக்கு வரும்போது சரி வெறும் டிகிரி மட்டும்தான் இருக்க போல் நான் நினச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இஸ்லாமிக் ஸ்டடீஸோ ஒன்று இருக்குது, B B A Islamics, B I S Islamics, psychology அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சரி ஃபஸ்ட்டு நம்ம பிபிஏ படிச்சுப்போம். அப்போ நான் படிக்கும்போது பிஏ இஸ்லாமிக்ஸ் இல்லைன்னாங்க. சரி நம்ம அதுக்கப்புறம் பிஏ இஸ்லாமிக்ஸ் இருக்குது, நீங்கள் இந்த ரெண்டு டிகிரியும் பண்ணலான்னு சொல்லும்போது சரி நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஒரு டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது படிப்போம், அதுக்கப்புறம் இஸ்லாமிக் ஸ்டடீஸை பற்றி கற்றுப்போம். இங்கே வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து நான் என்னோடய இது செல்ஃப் இது வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஷேக் ஷெய்யூக் சொல்கிறது, எங்கள் பிபிஏ டீச்சர்ஸ் சொல்கிறது, அவங்க சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து எடுத்து இப்போ நான் வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், எங்கள் தம்பிக்கு, என் தங்கச்சிக்கு, அவங்களுக்குலாம் நான் இப்போ வந்து சொல்லிக் கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆக்சுவலி இங்கே வந்ததுக்காகவே இஸ்லாமிக் ஸ்டடீஸ்க்காக தான் வந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஷேக் சொல்லிக் கொடுக்குறது, சீரா, அக்கீதா, ஃபிக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நான் மதரசால வந்து அக்கீதா வந்து தமிழில் படிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து இங்கிலீஷில் படிக்கிறதுனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது. நானாக வந்து எக்ஸாமில் வந்து எழுத முடியும். அவங்களா ஒரு கொஷின் கொடுத்து இதை எழுதுங்கன்னு ஓன் ரைட்டிங் எழுதுங்கன்னு சொல்லும் போது நம்மளுக்கு யோசிச்சு நம்ம நம்மளாக எழுதுகிறோம். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து நான் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் யார்கிட்டயுமே பேச மாட்டேன். எப்போவுமே எங்கள் வீட்டில் சைலண்ட்டு. இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோடய ஃபியர் எல்லாமே, பயம் எல்லாமே வந்து போயிடுச்சு என்னை விட்டு. எல்லாருக்கிட்டேயும் பேசலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு பயம் வந்து இந்த காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அது போச்சு. ஸ்கில் பில்டிங் கிளாஸுன்னு ஒன்று நடக்கும். அதில் வந்து எங்களுக்கு வந்து புது புது விஷயங்களை எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் தெரியாத விஷயம் கூட கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு நாங்கள் வீட்டில் வீட்டில் அம்மாவோ அத்தாவோ அண்ணனோ அவங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் அதை. நான் இந்த காலேஜுக்கு வரும் பயந்துக்கிட்டே இருந்தேன். சரி இந்த காலேஜில் நம்ம எப்படி படிக்க போகிறோம், நம்மள மாதிரி பெரிய பெரிய ப ப பசங்களாம் படிக்கிறாங்களே, நம்மளால் முடியுமான்ற பயத்தில் தான் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பயமே போயிடுச்சு. என்ன மாதிரி படிக்கிற பசங்களை நான் வந்து என்கரேஜ் பண்ணுவேன். சில காலேஜில் வந்து இஸ்லாமிக்ஸே தெரியாமல் சில பேர் டிகிரி மட்டுமே போதும் அப்படின்னு சில ஃபேமிலி இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த இஸ்லாமிக் ஸ்டடீஸை பற்றி அவங்களுக்கு தெரியணும். ஏன்னா அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல அதை மட்டும் கேட்க மாட்டான், இதையும் கேட்பான். அதுக்காவாச்சும் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டாச்சும் நம்ம கொடுக்கணும். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படித்தா ஒன்றுமே ஆகாது. நான் ஃபஸ்ட்டு அப்படி தான், சரி எதுக்குடா இது படிக்கிறோன்ட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் ஷெய்யூக் சொல்ல சொல்ல எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டே வந்துச்சு. அதில் ஆர்வம் காட்டவும் இதில் ஆர்வம் காட்டவும் இப்போ வந்து பிபிஏ முடிச்சு சரி பிஏ இஸ்லாமிக் ஸ்டடீஸ் பண்ணலாம், இப்போ எனக்கு அந்த ஆர்வம் வந்திருக்கு. எங்கள் அத்தாவுக்கு வந்து நான் இஸ்லாமிக் ஸ்டடீஸ் படிக்கிறதே பிடிக்காது சின்னதுலேருந்து. அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது. அவங்க ஃபேமிலியில் எல்லோரும் வந்து ஹாஃப் ட்ரெஸ்ஸு, புர்கா போடக்கூடாது, அது போடக்கூடாது, இது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. சின்னதுலேருந்து வந்து ஹிஃப்ஸு பண்ணணும்னு எனக்கு ஆசை. இந்த காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் ஷேக் சொல்கிறது, மேம் சொல்கிறது, அவங்களாம் சொல்லி புர்கா இந்த மாதிரி போடணும், ட்ரெஸ்ஸிங்ஸ் இப்படி பண்ணணும், இவங்ககிட்ட இப்படி பேசணும், அவங்கக்கிட்ட அப்படி பேசணும். ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது சரி நம்மளுக்கு இங்கிலீஷே தெரியாது, தமிழில் தான் பேசுவோன்ட்டு எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்ககிட்ட ஷாப்ஸ் கிட்ட ஷெயூக் கிட்ட பேசி பேசி இப்போ ஓரளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் வந்துருச்சு. நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்ட இங்கிலீஷ் பேசுவேன், எங்கள் அண்ணன்ட்ட இங்கிலீஷ் பேசுவேன். எல்லாருக்கிட்டையும் இங்கிலீஷ் பேசுகிற அளவுக்கு எனக்கு வந்து திறமை இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த இந்த ஆஸ்பயர் காலேஜுக்கு நான் எப்போவுமே மறக்க மாட்டேன்.
Diploma and degree programs offered. Admissions open. Call us now, nine seven nine one five nine zero nine two zero, or apply online. w w w dot aspire college dot edu dot in.